நமது புதுயுகம் Rusikkalam Vanga சீசன் டூ திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நம்ம எல்லாரையுமே திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஒவ்வொரு ஆலயத்திற்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கோவிலை பத்தியும் கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமிகளுடைய கதைகளையும் ரொம்ப அழகா நமக்கு சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாம அந்த சுவாமிக்கு ஏத்த மாதிரியான பிரசாதத்தையும் நம்மளுடைய கிச்சன்ல சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு என்ன நமக்கான கதை காத்துட்டு இருக்கு, என்ன சமைக்க போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளைன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு நம்முடைய திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சிக்காக ஆர் எம் கே நகர் புது பெருங்களத்தூர்ல அமைந்திருக்கும் அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த கோவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானத்தை பத்தியும் நம்ம அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். இப்போ சண்டிகேஸ்வரரை பத்தி தான் நம்ம அம்மா கிட்ட ஒரு அழகான கதை கேட்க போறோம், பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்டா. நன்னா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு வந்து சண்டிகேஸ்வரர் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு, அதுக்கு முன்னாடி எதுக்காக இங்க உட்காந்து பேசுறோன்றதை நீங்களே சொல்லிடுங்கம்மா.
ஆமாம், ஏன்னா எப்பயுமே சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதிக்கு அப்புறமா தெற்கு முகமாக சண்டிகேஸ்வரர் இருப்பார். சிவனுக்கும் சண்டிகேஸ்வரருக்கும் நடுப்புற நம்ம யாரும் போகக்கூடாது. அவரை போய் அப்படி அவர் சண்டிகேஸ்வரன் சேர்த்து வேணா வலம் வரலாமே ஒழிய அவ ரெண்டு பேருக்கும் நடுப்புற போகக்கூடாது. அதனால நம்ம அங்கேருந்து சுவாமியை மட்டும் இது பண்ணின்னு வந்துட்டோம். அவரை பற்றின கதையை நம்ம இங்கேருந்து பேச போகிறோம். சண்டிகேஸ்வரர் யாருன்னு சொல்லி கேட்டேன்னா, விசார சர்மன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய புள்ள எச்சதத்தன். அவன் வந்து மாடு மேய்க்கிற இது தொழில் பார்த்துட்டு இருப்பான். பசுமாடெல்லாம் அந்த ஊரில் இருக்க எல்லாரோட பசுமாடையும் எடுத்துன்னு போய் மேய்ச்சி கூட்டின்னு வருவான். ஆனால் அவன் வந்து ரொம்ப பெரிய சிவபக்தன். ரொம்ப பெரிய சிவபக்தன்னா எல்லாத்தையுமே சிவமயமாக பார்க்கக்கூடியவன். மாடுகளெல்லாம் மேய்ச்சின்னு போனாலும் அங்கே வந்து மண்ணுலேயே சிவலிங்கம் பிடிப்பான். மாடுகள்லாம் வந்து அந்த லிங்கத்து மேலே அதுவாகவே பால் சுரந்துட்டு போயின்னு இருக்கும். ஆனால் யாரோட மாடெல்லாமோ அவாவா ஆற்றுக்கு வந்ததும் மாடு நிறையா பாலே கொடுக்கலையே, என்னடா கம்மியாக இருக்குது அப்படின்னு சந்தேகம் மட்டும் படுவாளே வழியே, ஆனால் யாரும் விசாரிக்க மாட்டா. ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி இவன் சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறது, தபஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஒருத்தர் பார்த்துருவார். அந்த சிவலிங்கத்து மேலே பசுமாடெல்லாம் அதுவாகவே பால் சுரக்கிறது அப்படின்றதையும் பார்த்துட்டு ஊரில் போய் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவான். சொன்னதும் எல்லாரும் போய் அந்த விசார சர்மன்ட்ட சொல்லுவா, உன் புள்ள இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அங்கேருந்து வந்துட்டு பிள்ளைய வந்து ரொம்ப கடுமையாக சாடுவார். அவர் தபஸில் இருந்ததுனால அவருக்கு அப்பா எதுக்கு தன்னை திட்டுறார் அப்படின்றது கூட உணராமல் அப்படியே மலைச்சு போய் பார்த்துட்டு இருப்பான்.
ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த லிங்கத்தை வந்து காலால் எட்டி உதைக்கிறதுக்கு வருது. இப்போ தன் மாடு மேய்க்கிறதுக்குன்னு தன் கையில் வச்சுட்டு இருக்கிற அந்த சாட்டை குச்சியால் அப்பாவை அது அப்பா கால் மேலே அதை வீசி எறியுமா. அது வந்து நல்லா கோடாலியாக மாறி அவள் அப்பா காலை வெட்டிடும். அந்த அளவுக்கு சிவனுக்கு வந்து இந்த பையன் மேலே அப்படி ஒரு இது. அதுக்கப்புறமா வந்து சிவனை காட்சி கொடுத்து இவனுடைய பக்தன் வந்து நான் இவனை என்னோட கூடவே வச்சுக்க போகிறேன், ஏன்னா சர்வசதா அவன் என்னை பற்றின தியானத்திலேயே இருக்கான், அவனை நான் என்னோட கூடவே வச்சுக்க போகிறேன், இன்னுமே என்ன வர்ஷிப் பண்ணுறவாலாம் அவனையும் சேர்த்து பிரதர்ஷனம் பண்ணிட்டு போகணும் அப்படின்றத சொல்லிட்டு, அதனால தான் எல்லாரும் என்ன பண்ணுவோம், அவர் எப்போ பாரு சர்வசதா காலமும் தபஸ்லேயே இருப்பார். சிவனை நோக்கி தெற்கு முகமாக உட்காந்துட்டு தபஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அதனால அவரை பிரதர்ஷனம் பண்ணின்னு வரவாலாம் டப்பு டப்புன்னு கை தட்டுவா. தயவு செஞ்சு தட்டாதீங்க, ஏன்னா அது அவரது தபஸை வந்து கெடுக்கிற மாதிரி. ரெண்டாவது இப்படி இப்படி சொடுக்குவா, அது அதை விட தப்பு, கண்டிப்பாக பண்ணாதீங்க. மூணாவது அவர் மேலே நம்ம வந்து ஏதோ வஸ்திரத்துலேருந்து ஒரு நூலை பிச்சு போடணும், நம்ம ஏதோ வேண்டிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவார். அதெல்லாம் எதுவுமே அவர் உணரவே மாட்டார், அதுதான் நிஜம். ஏன்னா அவர் உணர்ந்ததெல்லாம் சிவன் மட்டும். என்னால் இதெல்லாம் பண்ணவே வேண்டாம். அப்போ நம்ம அவர் எதுக்கு தான் அங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டேன்னா, சிவனுடைய சிவன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, என்னுடைய பொருட்களுக்கெல்லாம் கோவிலில் அவருக்குன்னு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உன்னுடைய பார்வையின் கீழே இருக்கு, நீ அதெல்லாத்தையும் பார்த்துக்கோ, அதெல்லாம் கணக்கு வச்சுக்கோ அப்படிங்கிறது தானே வழியே. எல்லாரும் வந்து கோவிலுக்கு வரவா போறவாலாம் நாங்கள்லாம் வந்துட்டு போனதை சிவன்கிட்ட சொல்லு, அதெல்லாம் நீங்க வந்தா வாடா வரலன்னா வாடா. அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் சிவனுடைய பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறதும், சிவனை நல்லபடியா பார்த்துக்கிறதும், சிவன் போட்டுண்ட மாலையே தான் அனுபவிச்சுக்கிறது, சிவன் போட்டுண்ட அந்த வஸ்திரத்தையே தான் அனுபவிச்சுக்கிறது, அவருக்கு பிரசாதமா நிவேத்தியம் பண்ண பிரசாதத்தை தான் உண்ணறது, இதுதான் சண்டிகேஸ்வரரோட இதே வழியே. உங்களுக்கும் சண்டிகேஸ்வரருக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. நம்ம வந்து சிவனோடு சேர்த்து அவரை பிரதட்சணம் பண்றதுனால அவருடைய தபஸ்லேருந்து கொஞ்சம் வேணா நமக்கு வரலாம், அவ்வளவுதானே ஒழிய நீங்க வந்து நூலை பிச்சு போடுறதுனால வர எதுவோ நீங்க தட்டி நாங்க வந்திருக்கோம்னு சொன்னா அவர் உடனே சிவன்கிட்ட சொல்லுவார்னு நினைக்காதீங்கோ. நம்ம வந்தது பகவானுக்கு தெரியணும், அதுதான் நிஜம். சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம அவருடைய சிவனுடைய ஒரு பக்தரா இருந்து அவரை பத்தி ஜபம் பண்றாரே ஒழிய வேற எல்லாரும் சண்டிகேஸ்வரருக்கும் சிவனுக்கும் நடுப்பறை யாரும் போகவும் போகாதீங்க. சண்டிகேஸ்வரர் சேர்த்து பிரதட்சணம் பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான இன்ஃபர்மேஷன். ஏன்னா இங்க இருக்க எல்லாருமே அதை பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கப்புறம்
எல்லாரும் மெனக்கிட்டு டப்பு டப்புன்னு கையை தட்டுவா. எதுக்கு?
ஆமா,
அவர் பாவம் தபஸ்ல இருக்கார், அந்த தபஸை கலைக்க கூடாது, அதுதான் நிஜம்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா ஸோ இதுக்கப்புறம் நிச்சயமா இதை இங்க இருக்கிற நாங்க யாரும் பண்ண மாட்டோம்.
நம்மளால பண்ண முடியாததை அவர் பண்றார்.
ஓகே, ஸோ இப்போ வந்து இவருக்கான பிரசாதம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ அம்மா சண்டிகேஸ்வரர், ஸோ அவருக்குமே வந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் பண்ணாதீங்கடா பாவம் அவரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தீங்க. என்ன பிரசாதம் செய்ய போறீங்கம்மா?
ஸோ சண்டிகேஸ்வரருக்குன்னு எதுவும் பிரசாதம் கிடையாதும்மா.
ம் ம் ம்
சிவனுக்கு என்ன பண்ணுறோமோ அதுதான் நானே உனக்கு சொன்னேன்ப்பா. ஆனால் வந்து நம்ம எல்லா இதுலேயும் ஏதாவது ஒரு பிரசாதம் காமிக்கணுன்றதுல இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட், அதாவது அவலை வச்சு பொங்கல் ரொம்ப ஈஸியாக குவிக்காக ஆகிடும். இந்த அவலை வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வெந்நீரை விட்டு ஊற வச்சோம்னா ஊறிடும்.
ம்
பைத்தப்பருப்பு நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருந்தாலும் காத்தால சமைக்கிறதே வேக வச்சேன்னா கூட ரெடி. இது இந்த பைத்தம்பருப்போட கூட நாலு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதோடு கூட இது கொதிச்சுருக்கு. நம்ம மிளகு ஜீரக பொடி பொடி பண்ணிக்கலாம். இது அவல் கார பொங்கல், அதனால் இது கொஞ்சம் மிளகு பச்சை மிளகா எல்லாம் போட்டு கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். இது பொடி பண்ணதில் இந்த இதில் கொஞ்சம் போட்டுடலாம். பாக்கி கொஞ்சம் வச்சுருக்கேன், ஒன் டீஸ்பூன் போல் இருக்குது. இதில் இந்த ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அவலை இதில் சேர்க்கலாம். அவலை வந்து நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஊற வைங்கோ.
ஓகே. ஸோ
தண்ணி இருக்க வேண்டாம், தண்ணியை நல்லா பட்டை புழிஞ்சிட்டு போடணும்,
ஸோ அவல்ன்றதுனால இதுவும் உடனே டக்குன்னு ரெடி ஆகிடும்.
டக்குன்னு ஆகிடும். இதில் உப்பு சேர்க்கலாம்ப்பா. இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு இதில் போடும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதோட கூட கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம சைடில் முந்திரி பருப்புலாம் தாளிச்சுடுவோம். நெய் கொடுங்க. நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் எடுத்துங்க.
இனி பொங்கல் பண்றவங்க அவளே எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரொம்ப ஈஸி. ஆனால் சாப்பிட்றச்சே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
ஆமா. ம். ம்.
எனக்கு வந்து மிளகும் ஜீரகமும் அப்படியே கொடுக்கும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு அப்படியே போடுவோம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் தாங்க, கருவேப்பிலை. பொங்கல் மேலே வச்சுக்கலாம். இதில் இஞ்சியும் இருக்கிறவா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு இந்த பவுடரை இதில் ஆட் பண்ணுறேன். அடுப்பை அணைச்சிட்டேன். இந்த கருவேப்பிலை மேலே எப்படி இருக்கு பொங்கல் பார்க்கறதுக்கு.
<laughs>
பெருங்காய பொடி வேணும். ஆக்சுவலி நெய்லேயே இதை பொரிச்சிருங்கோ.
தாளி ஆ.
நம்ம கடைசியாக அதை நெய்யில் பொரிச்சோன்னா சரியாக இருக்கும். நான் மறந்து போயிட்டேன், அதை ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ம். <laughs>
ஆனால் பொங்கலுக்கு எடுத்தது பெருங்காயம், இஞ்சி இதெல்லாம் தான்.
ம்.
ஆனால் இது அவல் பொங்கல்னு சொல்லவே முடியாது.
ஆமா.
பார்த்தீங்கன்னா ஜோராக ரெடி ஆகிடுது.
சண்டிகேஸ்வரரோட அவல் கார பொங்கல் சாப்பிடும்.
Thank you, தேங்க்யூம்மா. ஸோ இது வந்து சண்டிகேஸ்வரர் பற்றியே வந்து ரொம்ப வித்தியாசமாக தெரியாத விஷயத்தெல்லாம் அம்மா வந்து சொன்னாங்க. இப்போ கூட லாஸ்ட் வீக் கோயிலுக்கு போகும்போது அவரை பார்த்துட்டு ஓரமாக போயிடுறேன்ப்பா நான் சொல்லியே வந்து நிஜமாக நான் வந்து நினச்சேன். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பிரசாதமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு அவல் வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல வாசனம்மா,
ம், இது அரிசியில் இல்லை அப்படின்னு நம்பவே முடியாது நம்மளால.
செம்ம அட்டகாசமாக இருக்கும்.
Thank you.
உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குமா.
Thanks. Chandikeswarar பிரசாதம் அவல் கார பொங்கல். அவலை வந்து நல்லா ஒரு வெந்நீரை விட்டு ரெண்டு தடவை களைஞ்சிட்டு கொஞ்சம் ஊற வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுக்கோங்க. பைத்தம்பருப்பு நல்லா ஒரு அவல் வந்து ஒரு கப் எடுத்துக்கிறேன்னா ஒரு கால் கப் பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பைத்தம்பருப்போடையே ஒரு நாலு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி போட்டு கொதிக்க விடுங்கோ. ஒரு மிக்சியில் மிளகு சீரகம் ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதை வந்து ஹாஃப் பவுடர் போடுங்கோ. ஊறின அவலை தூக்கி அந்த பைத்தம்பருப்போடு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்கோ. பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பையும் அதில் சேர்த்துருங்கோ. அப்புறம் இன்னொரு ஒரு கடாயில் நெய் வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு முந்திரி பருப்பும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்கோ. மேலே வந்துட்டு இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு ஜீரக பொடியை இன்னொரு ஹாஃப் டீஸ்பூன் அதில் போட்டுட்டு கருவேப்பிலையை பிச்சு பொங்கல் மேலேயே வச்சு அந்த நெய்யை வந்து சுட சுட இருக்கிற நெய்யை கருவேப்பிலை மேலே விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஜோரா பரிமாறினா கார அவல் சண்டிகேஸ்வரர் பிரசாதம் தயார்.
அதுவும் மிளகு சீரகம் யூஸ்வலாக சும்மா எல்லோரும் தாளிக்கும் போது போடுவாங்க.
ஆமாம்,
நீங்கள் நல்லா அரைச்சும் சேர்த்துருக்கீங்க, இதுலேயும் சேர்த்து ஃபுல்லாக நெய் காம்போக்கு அதுக்கும் கேட்கவே வேண்டாம். அண்ட் அவல் வந்து நான் சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் அரிசி யாரும் தேட மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை சாப்பிட்டாங்கன்னா, ஏன்னா செய்கிற டைமும் கம்மி, ஸ்ட்ரென்த்தும் கூட, எதுலேயுமே இது குறைஞ்சது இல்லை.
கம்மி. ஆமாம், தேங்க்யூடா, thank you.
ஸோ சூப்பராக இருந்ததுமா. தேங்க்யூம்மா. Okay viewers, இன்னைக்கு அம்மா சிறப்பாக ஒரு கோவிலுக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. அண்ட் சூப்பரான பிரசாதமும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.